ஹாய் லவ் பேட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ என்னடா திடீர்னு என்னடா சுந்தரனை நிற்காங்க அப்படின்லாம் பார்க்காதீங்க. அது ஒரு வீடியோவாக கன்ஃபார்மாக போடலாம். இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா,
ஸோ எங்கே போகிறோம்? ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
ஆமாம், எங்க
இந்த சொல்லு, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எங்கே யார் இருக்கா? விளையாண்டுட்டு இருக்கானோ?
ம்.
ஏய்,
பஸ்ஸு எங்கே போச்சா?
பஸ் ஸ்டாப்புக்கு போச்சு.
பஸ் ஸ்டாப் போகுது பஸ்ஸு. பஸ் ஸ்டாப்புக்கு போகுது பஸ்ஸு.
என்ன
இண்டிகேட்டர்.
ம் சொல்லு. ஹாய் மாமா சொல்லு. ஏ மாமா ஆ சுற்றி சுற்றி லவ் you மாமா சொல்லு.
மாமா
I love you மாம் மாப்பிள்ளை சொல்லு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆ அது என்னது?
புலி.
ஆ அடுத்து
அடுத்து?
அவ்வளோதான், போதும்.
அவ்வளோதானா? மூட்டை கட்டியாச்சு, முடிஞ்சுது.
நான் ஒன்று காட்டினா போதும்.
இப்போ கடைக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தாச்சு. செல்வராணி வந்திருக்கு தென்காசியில். வா,
சூப்பராக இருக்குது.
இங்கே கண்ணாடியில்
அப்பா என்ன சொல்லி அப்பா இங்க வருதா? வரும். அப்பா வர.
எந்த மாதிரி இல்லை? சாப்பிட்டு டிஷ்யூ சாரி தானா?
நம்மளுக்கு ஃபஸ்ட்டு
அம்மாவுக்கு
ஆயிரத்தி நானூறு.
இது நல்லா. இது யாருக்கு? அன்னிக்கா?
இல்லை பாரு, அப்பா தான் எடுக்கணும்.
ம் இது நல்லா இருக்குல்லடா.
இங்கே மேலே கேர்ள்ஸ் செக்ஷனில் இருக்கும்னு சொல்லு.
கலர் நல்லா இருக்கு பாரு.
நல்லா இல்லை.
அண்ணி எடுத்தது மாதிரி சேலை.
இது யாருக்கு?
நல்லாவே.
இந்தாப்பா மேலே சொல்ல பாட்டா.
உனக்கா?
சொல்லுப்பா.
ஆ
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில்.
சர்சா
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சாரி இதில்.
ம், நல்லா தானே இருந்துச்சு.
இது இருக்கட்டும். இந்த ரோஸ் பார்ப்போம்.
போடுமாமா அந்த பதினாறு ரூபா கடவுள் புண்ணியத்தில் யாராவது
இந்த இது. ஆ
இந்த சைடு பார்த்தோம் குரூப் சாரியா. ஸோ இந்த சைடு வந்தாச்சு. என்ன என்னாச்சு?
ம் எனக்கு இப்போ நீ எவ்வளோ ரேட்டுனா பரவாயில்ல, சரி சொல்லிட்டு இல்லை எடுக்க. ஆனால் பிங்க்கு வேண்டாண்ணா.
பிங்க் கலர் வேண்டாண்ணா,
இல்லை ஃபஸ்ட்டு ஒன்று இல்லை.
என்னது? நானும் நல்லா தான் இருக்கு.
ப்ளூவே வேண்டாம்.
வா வா வா.
சரி தான் அமையலைண்ணா.
போடா.
அம்மாக்கு என்ன சேலை எடுக்கிறது? அம்மாக்கு ஏதாவது
முதல்ல வந்துட்டு எங்கள் அத்தைக்கும் மாமாவுக்கும் சேர்ந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ மாமாவுக்கு எடுக்காக அத்தைக்கு அங்கே எடுத்தாச்சு, சுபாவுக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு.
எம் சைஸ்னா முப்பத்தி ஆறு தானே? முப்பத்தி எட்டா? சரி, ஒயிட்ல வரத மாதிரி.
இல்லை, ஒயிட்லுங்க, ஒயிட்டு.
ஆ.
எப்பயும் கட்டுற மாதிரி இருக்கும்.
ட்ரெஸ் எடுத்தாச்சு, பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஸோ இங்கேருந்து கிளம்ப வேண்டியதுதான். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்றதுக்காண்டி இறங்கியிருக்கோம்.
இங்க பக்கத்துல இருக்கு.
ம் ரித்து ஹாய் சொல்லு. ஹாய். இப்போ பார்த்தீங்களா அன்னை மெஸ்ஸுன்னு ஒரு கடைக்கு வந்திருக்கோம், சாப்பாடு கடை. என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்தா குடல், அப்புறம் என்னென்னமோ போட்டிருக்கேன்.
உள்ள போனா தெரியும்.
நண்டு நம்மளோட ஃபேவரட், அதான் வாங்குவேன். மற்றபடி ஓகே, மீன் ஐட்டம் இதாக தான் இருக்குது போல், நல்லா இருக்குது. எங்கள் ஐயா வந்துட்டார். சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஹைப்பர் மார்க்கெட்டுன்னு இருக்கா தென்காசியில், அது பக்கத்தில் இருக்குது. சொல்லவே பார்ப்போம். ஸோ எனக்குமே ட்ரெஸ்ஸு நல்லா அமைஞ்சிட்டு, சுபாவுக்கும் நல்லா அமைஞ்சிச்சு. வீட்டில் போய் காமிக்கிறேன், ஓகேவா? நம்ம வந்தாச்சு. கம்மியாக தான் இருக்குது கூட்டம் இப்போதைக்கு இல்லை. ஸோ எங்களுக்கெல்லாம் எடுத்தாச்சு, குட்டி பையனுக்கு மட்டும் நான் எடுக்கலை. ஸோ அவனுக்கு எடுக்கிறதுக்கு தான் ஈஸி பைக் வந்திருக்கோம். என்ன மேலே தான் போகணும், இங்கேயே இருக்குமோ? மேலே தானே இருக்கும்.
மேல மேல
சரி மேலே இருக்கும். ஓ உங்களுக்கு ட்ரெஸ்ஸு, உனக்கு ட்ரெஸ்ஸு
எனக்கு என்னவோ நான் பார்க்க புதுசா இருக்கு. கடைசி
இங்கே தானே இருக்கும், லேடிஸ் செக்ஷனில் தானே இருக்கும்.
கடைசி தானே.
இந்த அதில் கடைசி இருக்குது, இந்த கணக்குள்ளே இருக்குது. நான் சொல்லுவேன் நினைக்கிறேன், குட்டி பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் அவ்வளோ சூப்பர். இந்தா ரேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி ஜம்முன்னு இருக்கும். பிள்ளைங்களுக்கு தான் ட்ரெஸ்ஸு வேறு லெவலில் இருக்கும். எப்படி
டேய் எந்திரு, நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது. ஓகே, எடுத்துகிட்டு வீட்டில் வந்து யார் யாருக்கு எடுத்தோங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஸோ நம்ம
ஸோ நேற்று அப்படியே வந்தோடனே டயரில் தூங்கியாச்சு. அதான் நீ காலைல அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்னென்ன ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். தம்பி வேறு அழுதுட்டு கிடக்காம.
எங்கள் அம்மாவுக்கு ட்ரெஸ் வந்து எங்கள் அத்தை மாமா அம்மா அப்பா வந்து எடுத்தாங்க.
ஆமாம்,
ஸோ இந்த சாரீ
ஆமாம், இதான் சாரி. இங்கே எடுத்தோம்.
எங்கே எடுத்தோம் பார்த்தீங்கன்னா செல்வராணியில் தான் எடுத்தோம்.
செல்வராணி நேற்று கூட காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே தான் எடுத்தது.
சூப்பராக இருந்துச்சு சாரி. எனக்கு கூட அவ்வளோ நேரம் டைம் ஆகலை. எங்கள் அம்மாவுக்கு எடுக்க தான் ரொம்ப அதை எடுக்கவா இதை எடுக்கவான்னு சொல்லி பல யோசனையில் இருந்தாங்க.
ஆமாம், இந்த இதில் காமிப்பாங்க அப்படி,
அது
அது நமக்கு வராது, விட்டுறணும். நிறைய பேர் ஜம்முன்னு காட்டுவானுங்க, அது நமக்கு வராது.
வராது.
இந்த சாரீ தான் எடுத்தது. ஓகே,
ஆனால் சாரி உண்மையிலே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. இந்த மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பாவுக்கு, அப்பா இங்கே இல்லை, அப்பா ஃபாரினில் இருக்கிறாங்க. பட் வேண்டான்னு சொன்னாங்க. ஆனால் சாரி மட்டும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு செட்டாக எடுத்தாச்சு.
ஆமாம், சாரி மட்டும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஷர்ட்டும் எடுத்தாச்சு.
எங்கள் அப்பா கிட்ட இந்த கலர் இந்த கலரில் ஷர்ட்டு வந்து நாங்கள் மூணாறு போகும்போது ஒரு டைம் எடுத்து கொடுத்தோம்.
மூணார் போகும்போது எடுத்து கொடுத்துருந்தோம்.
ஆனால் இந்த கலர் கிடையாது. இந்த கலர்னால் அது வந்து லைட்டு பனியன் கிளாத்து, இது வந்து காட்டன் மாதிரி சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் அப்பாவுக்கு ஷர்ட் எடுக்கும்போது நான் இல்லைண்ணே. அப்புறம் இவங்களுக்கு என்ன இது வந்து இவங்களுக்கு
ஆமாம், எனக்கு எடுத்தோம்.
ரொம்ப அழுதுட்டு இருக்கிறான்.
குட்டி பையன் தூங்க வச்சுட்டு இருக்கா அவ. எங்கள் எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்துட்டோம் நாங்கள்.
நம்ம வீட்டு குட்டி
இது வந்து தர்சனுக்கு எடுத்தோம். ஈஸி பையில் தான் எப்பயுமே எடுப்போம். நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் ஆல்ரெடி. ஈஸி பையில் தான் நாங்கள் எல்லாமே எடுப்போம். ஏன்னா அங்கே தான் குழந்தைங்களுக்கு சூப்பர் சூப்பராக ட்ரெஸ் எல்லாம் அமையும். ஸோ இதோட சேர்ந்து அவனுக்கு ஒரு காம்போ இது ஒன்று ட்ரௌசர் வந்துச்சு. ஸோ அதையும் எடுத்துகிட்டு தர்சனுக்கு இது. அப்புறம் குட்டி பையனுக்கு வந்துட்டு அதே மாதிரி அதே கலரில் கிடைக்கல. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கு ஒரு கலரில் இது ஒரு மாதிரிக்கா க்ரீனு ப்ளஸ் ப்ளூ, அது ரெண்டும் சேர்ந்த மாதிரிக்கு ஒரு கலரில் இருக்குது. பார்க்க ப்ளூ மாதிரிக்கு தான் இருக்கும். அப்புறம் அவனுக்கு ஒரு டவுசர் குட்டி பையனுக்கு ரித்துவுக்கு. அப்புறம் இது எல்லாமே அங்கே எவ்வளோ போட்டிருந்தாங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா, நூறுரூவா அந்த மாதிரி போடுவாங்க. ஆஃபரில், பொங்கல் ஆஃபர்னால கம்மி கம்மியாக குட்டி பிள்ளைங்களுக்கு போடுவாங்க. இதெல்லாம் எண்பது ரூபா தான். சொல்லப்போனால் நாங்கள் டெய்லி அங்கே ட்ரெஸ் எடுக்கிறதுனாலயே எங்களுக்கு இதெல்லாம் டிஸ்கவுண்ட்லேயே கழிச்சு விட்டாங்க. நூ ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வந்துச்சு. ஆனால் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா தான் கொடுத்தோம் டிஸ்கவுண்ட்டு போக. இதெல்லாம் சேர்த்து வந்துச்சு. ஸோ இதுதான் நம்மளோட பொங்கலுக்கு நம்ம எடுத்த ட்ரெஸ்ஸு. சுபாவோட சாரீ வந்து காமிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து கமெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த சாரீ வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாலேயே தைக்க போயிடுச்சு. ஏன்னா பொங்கல் நெருங்கி வர்றதுனால செம்ம கூட்டமாக இருக்கும், ரஷ்ஷாக இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட நம்ம பேசி அந்த ஒரு சேலை மட்டும் எப்படியா தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு வந்தாச்சு. அதனால தான் சுபாவோட சேரீ காட்டலை. ஸோ அதை பொங்கலுக்கு பார்ப்பீங்க.
ஓகே
பொங்கலுக்கு வந்து அதை வீடியோவாக அந்த மாதிரி இதில் பார்ப்பீங்க.
அதுக்கப்புறம் நான் அண்ணன் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்பீங்க. கண்டிப்பாக ஏன்னு கேட்டுருங்க. கேட்குறவங்க கிட்ட கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஒரு கமெண்ட்டில் பதில் வரும். ஓகேவா? ஓகே, பாய்.